Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு மகா கால பைரவாஷ்டமி, அதனுடைய சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமானின் திருக்கோலங்களில் பைரவர் திருக்கோலமும் ஒன்று. பைரவர் 8 மற்றும் 64 என்ற வகையில் அருள் புரிகிறார். ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிறை அஷ்டமி திதி பைரவருக்கு உகந்த நாள். அந்த வகையில் ஒவ்வொரு அஷ்டமி திதிக்கும் ஒரு பெயருண்டு. இதில் கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி ருத்ராஷ்டமி என்றும் கால பைரவாஷ்டமி என்றும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு சிவன் கோவிலிலும் வடகிழக்கு பகுதியில் தனி சன்னதியில் காலபைரவர் எழுந்தருளி இருப்பார். சில கோவில்களில் சூரியன், பைரவர், சனி பகவான் என்ற வரிசையில் காட்சி தருவதும் உண்டு. சிவபெருமான் வீரச் செயல்களை செய்யும் காலங்களில் ஏற்கும் திருவுருவங்களை பைரவர் திருக்கோலம் என்றும் புராணம் சொல்லும். பைரவரின் திருவுருவத்தில் 12 ராசிகளும் அடக்கமாகியுள்ளன. தலையில் மேசராசியும், வாய்ப்பகுதியில் ரிஷபராசியும், கைகளில் மிதுனமும், மார்பில் கடகமும், வயிற்றுப்பகுதியில் சிம்மமும், இடையில் கன்னியும், புட்டத்தில் துலாமும், லிங்கத்தில் விருச்சிகமும், தொடையில் தனுசும், முழந்தாளில் மகரமும், காலின் கீழ்ப்பகுதியில் கும்பமும், அடித்தளங்களில் மீன ராசியும் அமைந்துள்ளதாக ஜாதக நூல்கள் விவரிக்கின்றன. பைரவர் பாம்பை பூணூலாக கொண்டு சந்திரனை சிரசில் வைத்து சூலம், மழு, பாசம், தண்டம் ஏந்தி காட்சி தருவார். பைரவருக்கு ராகு காலத்தில் பூஜை செய்வது சிறப்பிக்கப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு ருத்ராபிஷேகம் செய்த பின் புனுகு சாற்றி எலுமிச்சம்பழ மாலை அணிவித்து எள் கலந்த சாதமும் இனிப்பு பண்டங்களும் சமர்ப்பித்து முன்னோர்களை நினைத்து பிதுர் பூஜைக்காக மந்திரங்களை சொல்லி அர்ச்சித்து வழிபட்டால் பிதுர் தோஷம் நீங்கும். அன்று அன்னதானம் சிறப்பாக செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை திருமணத்தடை நீங்க ராகு காலத்தில் விபூதி அபிஷேகம் அல்லது ருத்ராபிஷேகம் செய்து வடைமாலை சாற்றி வழிபட வேண்டும். மேலும் அன்று 9 முறை அர்ச்சித்து தயிரன்னம், தேங்காய், தேன் சமர்ப்பித்து வழிபட்டால் வியாபாரம் செழித்து வளரும். திங்கட்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு அல்லிமலர் மாலை சூட்டி புனுகு சாற்றி பாகற்காய் கலந்த சாதம் படைத்து அர்ச்சனை செய்தால் கண்டச்சனியின் துன்பம் நீங்கும், வழக்கில் வெற்றி கிட்டும்.
செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு செவ்வரளி மலர் மாலை அணிவித்து துவரம்பருப்பு சாதம் படைத்து செம்மாதுளம் கனிகளை நிவேதித்து அர்ச்சித்து வழிபட்டால் குடும்பத்தில் உடன் பிறந்தவர்களிடையே ஒற்றுமை வலுப்படும். புதன்கிழமை ராகு காலத்தில் மறிக்கொழுந்து மாலை அணிவித்து பயத்தம்பருப்பு சாதம் படைத்து அர்ச்சனை செய்ய மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கலாம். தடையின்றி விரும்பிய கல்வியை கற்று முதலிடம் பெறலாம். வியாழக்கிழமையில் பைரவருக்கு சந்தன காப்பு அணிவித்து மஞ்சள் நிற மலர்களால் மாலை சூட்டி பால் பாயசம், சுண்டல், நெல்லிக்கனி, ஆரஞ்சு, புளிசாதம் படைத்து அர்ச்சனை செய்தால் செல்வச் செழிப்பு ஏற்படும். வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் சந்தன காப்பு அணிவித்து புனுகு பூசி தாமரை மலர் சூட்டி அவல், கேசரி, பானகம், சர்க்கரை பொங்கல் படைத்து அர்ச்சனை செய்து வந்தால் திருமணத் தடைகள் நீங்கி திருமணம் நடைபெறும். சனிக்கிழமையன்று ராகு காலத்தில் பைரவருக்கு நாகலிங்க பூ மாலையை சாற்றி எள் கலந்த அன்னம், பால் பாயசம், கருப்பு திராட்சை நிவேதனம் செய்து அர்ச்சித்தால் சனி பகவானின் அனைத்து தோஷங்களும் நீங்கும். பைரவரை வழிபட்டால் பிரம்மகத்தி தோஷம் நீங்கும். சனி பகவானின் ஆசிரியர் பைரவர் என்று சொல்லப்படுவதால் சனியின் தொந்தரவு இருக்காது. எதிரிகள் அழிவார்கள். பில்லி, சூனியம், திருஷ்டி அகலும். அக்கம் பக்கத்தவர்களின் தொந்தரவும் இருக்காது. யமபயம் தவிர்க்கப்படும். பொதுவாக சிவாலயங்களில் காணப்படும் கால பைரவரை எந்த நேரத்தில் வழிபட்டாலும் அவர் அருள் நிச்சயம் கிட்டும். சிறப்பு பூஜைகள் செய்வதால் தோஷ நிவர்த்திகளுக்கு நல்ல பலன்கள் கிட்டும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. பைரவ உருவங்களில் பல உண்டு என்றாலும் பிரதானமானவராக கருதப்படுபவர் கால பைரவர். காசி கோவிலில் பைரவர்தான் பிரதானமாக வணங்கப்படுகிறார். எண்ணற்ற மக்கள் கால பைரவரின் புனித ரக்ஷையை அணிந்து கொண்டு எவ்வித அச்சமும் இல்லாதவர்களாக வாழ்ந்து வருகிறார்கள். சனீஸ்வர பகவானுக்கு குருவாக விளங்குபவர் பைரவர். சூரியன் மகனான யம தர்மனால் அலட்சியப்படுத்தப்பட்டு கௌரவக்குறைவை அடைந்தார். சனி அவருடைய தாய் சாயாதேவியின் அறிவுரைப்படி பைரவரை வழிபட்டு அவருடைய அருளால் நவக்கிரகங்களில் ஒருவராக கிரகப்பதவி கிடைக்க பெற்றார். ஆகையால் பைரவர் சனீஸ்வரருக்கு குருவாக விளங்கியும் அருள்பாலிக்கிறார். அசுரர்களை அழிக்க தோன்றியவர் பைரவர்.
சிவபெருமானின் 5 குமாரர்களாக கணபதி, முருகன், பைரவர், வீரபத்திரர், சாஸ்தா என்று ஐவரும் சொல்லப்படுகிறார்கள். ஐவரில் மகாபைரவர் பொதுவாக எல்லா ஆலயங்களிலும் ஈசானிய மூலை எனப்படும் வடகிழக்கு திசையிலே நிர்வாண கோலத்தினராய் நீல மேனியராய் நாய் வாகனத்துடன் காட்சி தருகிறார். காலையில் ஆலயம் திறந்தவுடனும் இரவு அர்த்த ஜாமத்தில் பூஜை முடிவுறும் போதும் பைரவருக்கு என்று விசேஷ பூஜைகள் செய்யப்பட வேண்டும் என்று பார்த்த நித்திய பூஜா விதி கூறுகிறது. அதே போல ஆலயத்தின் மற்ற திருச்சன்னதிகளை பூட்டி சாவியை பைரவர் பாதத்தில் வைத்துவிட்டு அதன்பின் வெளிக்கதவை பூட்டி சாவியை எடுத்துச் செல்லும் வழக்கம் நடைமுறையில் உள்ளது. சிவபெருமானின் தத்புருஷ முகத்திலிருந்து தோன்றியவர் காசியம்பதியில் சிவகணங்களுக்கு தலைவராக விளங்குபவர். ஆணவம் கொண்ட பிரம்மனின் சிரம் கொய்தவர். மன்மதனின் கர்வமடங்கச் செய்தவர். முனிவரின் சாபத்திலிருந்து தேவேந்திரன் மகன் ஜெயந்தனை காத்தவர். சனியை சனீஸ்வரராக்கி நவக்கோள்களில் வலிமை வாய்ந்த கோளாக உயர்த்தி பெருமை சேர்த்தவர் என்ற பெருமை மிகு சிறப்புகளை கொண்டவர். இவரை காலபைரவர், மார்த்தாண்ட பைரவர், சேத்திரபாலகர், சத்ரு சம்ஹார பைரவர், வடுக பைரவர், சொர்ணாகர்சன பைரவர் என்று பல பெயர்களில் அழைத்து வழிபாடு செய்கிறோம். பைரவர் என்றால் பயத்தை நீக்குபவர், அடியார்களின் பாபத்தை நீக்குபவர் என்று பொருள் கூறப்படுகிறது. எதிரிகளுக்கு பயம் தந்து தன்னை அண்டியவர்களுக்கு காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழில்களையும் செய்வதால் இவர் பைரவர் என்று அழைக்கப்படுகிறார். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முக்கிய இறையருள் தொழில்களைச் செய்து பல லட்ச உயிர்களையும் காப்பதால் அவருக்கு திரிசூலம் அதிகார ஆயுதமாக அளிக்கப்பட்டது. படைத்தல் தொழிலை உடுக்கையும், காத்தல் தொழிலை கையிலுள்ள கபாலமும், அழித்தல் தொழிலை உடலில் பூசிய விபூதியும் குறிக்கும். இந்த கடவுளே ஆனந்த பைரவராக உலகை படைக்கிறார். பின்னர் கால பைரவராக உலகை காக்கின்றார். அதன் பின்னர் காலாக்கினி பைரவராக பிரளய காலத்தில் ஒடுக்க வருகிறார். இவருக்கு தகுந்த பூஜைகள் செய்தால் மட்டுமே திருப்தியடைந்து நம்மை ஆபத்துகளில் இருந்து காப்பாற்றுவார் என்பதில்லை. எந்த விதமான பூஜைகள் செய்யாவிட்டாலும் கூட இக்கட்டான நேரத்தில் முழு மனதுடன் அவரை நினைத்தாலே போதும், சந்தோஷத்துடன் உடனே செயல்பட்டு நம்மை ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றுவார்.
பைரவரை வணங்குவதால் ஏற்படும் பலன்களை தெரிந்து கொள்ளலாம். தலைக்குனியா வாழ்க்கை, சுபமங்கலம் ஊர்ஜிதம், தீய வினைகள் முற்றிலும் அழிவு, பிறவியின் பலனை முழுவதுமாக உணர்தல், தடையில்லாமல் சௌகரியம் ஏற்படுதல், கர்வம் இல்லாமல் சமயோஜித பாக்கியம், கிரகண தோஷங்களின் பாதிப்பு விலகுதல், வாழ்ந்த ஜனனங்களின் பிறவியை புனிதப்படுத்துதல், இறைவனை எளிதாக உணர்தல், உலக உயிரினங்களின் காவல் தெய்வம் என்பதை உலகுக்கு உணர்த்தி விடுதல். இது போல ஆன்மீக விஷயங்களையும் ஆன்மீக கதைகளையும் ஸ்லோகங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.